ஒருத்தர் அவர் வாழ்க்கையில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதனால அவர் ரொம்ப சேட் ஆயிடுவாரு. ஒரு நாள் ஒரு பெரியவர்கிட்ட போய் என்ன பண்ணலான்னு கேட்பாரு. அதுக்கு அவரு, என்னோட ஐம்பது ஒட்டகங்களை டேக் கேர் பண்ணிட்டு நீ நைட்டு நல்லா தூங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்த நாள் போய் அந்த பெரியவரை மீட் பண்ணுவாரு. அதுக்கு அந்த பெரியவர் நல்லா தூங்குனியான்னு கேட்பாரு. அதுக்கு அவர் சேடா, நான் ஒரு மூமெண்ட் கூட தூங்கல அப்படின்னு சொல்லுவாரு. அந்த பெரியவர் ஏன்னு கேட்பாரு. அதுல சில ஒட்டகங்கள் அதுவாகவே படுத்து தூங்கிடும். இன்னும் சில ஒட்டகங்களை இவர் வலுக்கட்டாயமா பிடிச்சி தூங்க வைப்பாரு. சில இது இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டே இருக்கும். எவ்வளவுதான் பிடிச்சு கொண்டு வந்தாலும் அது ஒரு இடத்துல உட்காரவே உட்காராது. சில ஒட்டகங்களை என்ன பண்ணாலும் உட்காரவே மாட்டேன்ச்சு, அதனால எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு பெரியவர் சொல்லுவாரு, இதே மாதிரிதான் வாழ்க்கையும். சில பிரச்சனைகள் அதுவாவே முடிஞ்சிரும், சில பிரச்சனைகள் இப்படிதான். அந்த பிரச்சனைகள் தானா முடியவே முடியாது, நம்மளாதான் எஃபர்ட் போட்டு கொண்டு வரணும். பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும், இல்லைன்னா பிரச்சனைகளை விட்டுட்டு நம்ம போயிடணும். பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டே இருக்கக்கூடாது, இல்லைன்னா லைஃப் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாரு. பாய், thanks for வாட்சிங்.